ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு குரூப் 4 சிலபஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து குரூப் 4 வந்து எக்ஸாம் வரப்போகுது. அதுக்காக வந்து 6th old புக்லேருந்து ஒரு இலக்கணம் எடுக்கலான்னு இருக்கேன். இப்போ வந்து இலக்கணத்துக்கு வந்து 90 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. 100க்கு 90 மார்க்ஸ் வந்து இலக்கணத்திலே வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து இலக்கணம் கான்சென்ட்ரேட் பண்ணாக்கா இந்த எக்ஸாம் வந்து நல்லா எடுக்கலாம். ஸோ அதுக்காக வந்து இன்றைக்கி நான் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இணை எழுத்து. இணை எழுத்து அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இது ரெண்டுத்துலேயும் ஒற்றுமை இருந்தால் அதுக்கு பேர் தான் வந்து இணை எழுத்து. இப்போ வல்லின எழுத்து என்னென்னு பார்த்துடலாம். மெல்லினம் இடையினம், கசட தப்பற வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். இது சொல்றதுக்காக மட்டும்தான் இப்படி சொல்றேன். ஆனால் நம்ம எழுதும்போது இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு இந்த மாதிரி தான் வந்து வல்லினம் மெல்லினம் இடையினம் எல்லாமே வந்து நம்ம புள்ளி வச்சு தான் எழுதணும். எல்லாமே வந்து மெய் எழுத்துக்கள் தான். இதை சார்ந்து தான் வந்து இணை எழுத்தே வரப்போகுது. அதுக்காக தான் வந்து இது முன்னாடி சொன்னது. இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. மஞ்சள் இஞ்சுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெல்லின மெய்யெழுத்து. இஞ்சுன்றது மெல்லின மெய்யெழுத்து. அதை தொடர்ந்து என்ன எழுத்து வருதுன்னு பாருங்க. சா வருது. சான்றது என்ன? வல்லின எழுத்து. வல்லின மெய்யெழுத்தல்ல, வல்லின எழுத்து. ஸோ ஒரு மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து வல்லின மெய்யெழுத்து வரும். ரெண்டு வந்து ஒரே மாதிரி உச்சரிப்பு இருக்கும். அது பிறக்கக்கூடிய இடமும் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் தான் வந்து இணை எழுத்து. இப்போ மஞ்சள் என்றதை எப்படி உச்சரிக்கலான்னு பாருங்க. இஞ்சு, இஞ்சுன்னும் போது அந்த நாக்கு பகுதி வந்து மேலெண்ணத்தை டச் பண்ணுது. அதே மாதிரி சா அப்படின்னு சொல்லுங்க. சாவும் வந்து அதே மாதிரி தான் டச் பண்ணுது. இந்த மாதிரி ரெண்டு சேமா வந்து பிறக்கக்கூடிய இடம் தான் வந்து இணை எழுத்து அப்படின்னு சொல்றோம். இஞ்சு இச்சும் சாவும் இணை எழுத்துக்கள். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. மண்டபம், இன் அப்படின்னு சொல்றோம். இன்னும் வந்து அந்த நுனி நாக்கு வந்து மேலெண்ணத்தை தொடும்போது வருது. டா அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுவும் சேமா அதே மாதிரி தான் வரும். ஸோ இதுதான் வந்து இணை எழுத்துக்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்க்கலாம் எக்ஸாம்பிள் சந்தனம். இந்து அப்படின்னும் போது அந்த நுனி நாக்கு வந்து பல்ல டச் பண்ணுது. ஸோ நம்ம பல்ல டச் பண்ணும்போது தான் இந்து அப்படின்னு சொல்றோம். தாவும் வந்து அதே மாதிரியான உச்சரிப்புல தான் வரும். அதே மாதிரி பிறக்கும் இடமும் ஒரே இடமா தான் இருக்கு. ஸோ இதுதான் இந்தோட இணை எழுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தா. இதுக்கு பேர் தான் வந்து இணை எழுத்து. அம்புன்றதும் அதே மாதிரி தான் வரும். இப்போ இம்முன்னு சொல்லுங்க. இம்முன்றது ரெண்டு உதடும் ஒட்டி குவியதுனால வருது. ஸோ பூ அப்படின்னு சொல்லுங்க. அதுவும் வந்து குவிதல் தான். ஸோ இந்த அம்பு அப்படின்னு சொல்லும்போது உதடு குவிவதனால இந்த ரெண்டு எழுத்துக்களும் வருது. ஸோ இதுதான் வந்து இணை எழுத்துக்கள். ஒரே மாதிரி பிறக்கும் இடம், ஒலிக்கும் முறை. இதுக்கு பேர் தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இடையினை எழுத்து. இடையினை எழுத்து அப்படின்றது ஒரே இனம் தான். அதுக்கு வந்து இணை எழுத்துக்கள் எல்லாம் வராது. எரள வழல அப்படின்றது ஒரே இனம். இது வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்ப இடையினை எழுத்து வந்து ஒரே இனம் தான், அதுக்கு இணை எழுத்துக்கள் இல்லை. இணை எழுத்துக்கள் எது எதுன்னு கேட்டீங்கன்னா மெல்லினமும் வல்லினமும் சேர்ந்து தான் வரும். இதுதான் வந்து இணை எழுத்து. கொஷின்ஸ் வந்து நம்ம புக்கில் எப்படி இருக்கோ அப்படியே தான் படிக்கணும். கொஷின் வந்து எந்த மாதிரினால வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்படி தான் வந்து குரூப் 4ல் கேட்பாங்க, இப்படி தான் கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதுலேயே வந்து 10 விதமான கொஷின் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களா போதும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து உயிரெழுத்துக்கள் வந்து எப்படி வந்து இணை எழுத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தது மெய் எழுத்துக்கள். Thank you viewers.